எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு 10 பேலர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வைக்கோல் சுற்றும் இயந்திரங்க, 10 பேலருங்க, எல்லாமே வேறு வேறு கம்பெனிங்க. வாங்க இதோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் முழுசாக எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரிய வரும். 10 பேலரு சேல்ஸ் வந்திருக்குங்க. ஒன்று ஒன்றும் வேறு வேறு லொக்கேஷன், வேறு வேறு கம்பெனி, வேறு வேறு மாடலுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் எந்த பிராண்டு பேலர் வேணுமோ அந்த பேலரை நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பேலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்பல் பேலருங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019ங்க. பேலரு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு கட்டுப்பாரு, ரோலரு, செயின் எல்லாமே நல்லா இருக்குது. நேரில் உங்களுக்கு ஓட்டி பார்த்து வாங்கிக்கலாங்க. லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு ஆம்பல் பேலரு வேணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த பேலரு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேலருக்கு 1,65,000 சொல்கிறாருங்க. நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து பேசிக்கலாங்க. பேலரை ஓட்டி பார்த்து, ஃபீல்டில் ஓட்டி பார்த்துட்டு செக் பண்ணியே எடுத்துக்கலாங்க. பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019, இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூரில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற பேலர் பற்றி உங்களுக்கு இந்த பேலரோட மாடல் பற்றி உங்களுக்கு 2021-22 மாடலுங்க. இந்த பேலரும் உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. ஃபீல்டில் ஓடிட்டுருக்கு. பேலரை செக் பண்ணிக்கலாம். ஆம்பல் பேலருங்க, லேட்டஸ்ட் பேலரு. உங்களுக்கு அரிக்கம்பி செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 செட்டு அரிகம்பி செட்டு வருங்க. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கயிறு டைப்புங்க. இந்த பேலரை நீங்கள் ஓட்டி பார்த்து வாங்கிக்கலாங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும், எந்த ஒரு பெயிண்ட் டச்சுப்புமே, எந்த ஒரு வெல்டிங்கு எதுவுமே கிடையாதுங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான பொட்டிங்க. மாடலு 2021-22ங்க. இந்த பொட்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. இந்த பேலருக்கு ஓனர் கேட்கின்ற 1,95,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த பேலர் வாங்குறவங்க இரண்டாவது பேலர் வேணும் அப்படின்னு கான்டெக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற பேலர் பற்றி உங்களுக்கு கத்தார் ஹெச்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2024ங்க. இந்த வருஷம் எடுத்த பேலரு, எடுத்த பார்ட்டிக்கிட்டே இருக்குங்க. அதிகமாக ஓடலைங்க. பாருங்கள், கற்று பாரில் உள்ள யூக்லாம்பு முத கொண்டும் இது வரைக்கும் மாற்றலை. கம்பெனியில் மாட்டிக்கொண்ட யூக்லாம்பு அப்படி இருக்குங்க. எந்த ஒரு கிராச்சஸ்ஸு, பெயிண்ட் டச்சப்பு, ரீப்ளேஸ்மெண்ட்டு, வெல்டிங்கு எதுவுமே கிடையாதுங்க. பேலரோட ஃபோட்டோஸு 4 பக்கமும் அட்டாச் பண்ணியிருக்கேன். டயர் பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த 2024 கத்தார் ஹெச்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு 2,20,000 சொல்லாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். மன்னார்குடியில் இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த பேலர் பற்றி உங்களுக்கு கோமதி பேலருங்க.
இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க.
வண்டி உங்களுக்கு அதிகம் ஓடாத பேலருங்க.
இன்சூரன்ஸு கரண்டில் இல்லை.
மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 மாடலு.
லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. லோன் வேணாலும் பண்ணிக்கலாம். டிராக்டர் வேணுங்கிறவங்க நம்மளோட சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு வாங்கி தருவோம்.
மகேந்திரா இதுலேயும் உங்களுக்கு செயின், கட்டர் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குங்க.
வாங்க நெக்ஸ்ட் டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்க்கலாம்.
ரோலர் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு பேரிங்கும் சேஞ்ச் பண்ணலைங்க. நல்லா தெளிவான பொட்டியாக இருக்குங்க. பெயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது. லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு கோமதி பெட்டு வேணும் அப்படின்னா இந்த பேலரு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த கோமதி பேலரு மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021ங்க. எடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022. இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த பேலருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,70,000 கேட்குறாருங்க. நேரில் வந்தால் அனுசரித்து பேசிக்கலாங்க. எல்லா பேலருமே நீங்கள் நேரில் ஓட்டி பார்த்து வாங்கிக்கலாங்க. பேலர் எல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்குது. எந்த ஒரு பேலருக்கும் எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. ஒரு ஒரு பேலரும் ஒரு ஒரு லொக்கேஷன் இருக்குங்க. பேலரோட ஃபோட்டோஸு கவனமாக கவனிங்க. மேலும் நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம Tractor sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டீஸ் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் நமக்கு வர பேலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்பல் பேலருங்க. உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு சிங்கிள் ஓனர் எடுத்தவங்கள்ட்டே இருக்குங்க. பேலரில் எந்த ஒரு கிராச்சஸும் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்பவே கம்மியான பேலரு ஓட்டம் தாங்க. பேலரோட ரோலரில் பெயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருக்குங்க. டயரில் உள்ள பெயிண்ட்டு, டிஸ்க் பெயிண்டெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு அப்படியே புது பேலர் மாதிரியே இருக்குங்க. இந்த பேலருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆம்பல் பேலருக்கு 2,25,000 சொல்கிறாரு. நேரில் போன அனுசரித்து பேசிக்கலாங்க. நெக்ஸ்ட் நமக்கு வர பேலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாண்டியர் கிரீன் சிஸ்டங்க, கோமதியோட தயாரிப்புங்க. இந்த பேலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2024ங்க. எடுத்து ஓட்டவே இல்லைங்க. பேலரு அப்படியே எடுத்து ஓட்டாமல் வச்சுருக்காரு. கம்பெனி தரப்புலேருந்து அப்படியே இருக்குது. இந்த பேலரு உங்களுக்கு ஒரு புது பேலர் வாங்கணும், எனக்கு ஒரு கோமதி பேலர் வாங்கணும் அப்படின்னா இந்த பேலர் வாங்கினா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 70,000 உங்களுக்கு மிச்சமாக வருங்க. புது பேலர் இப்போ கிட்டத்தட்ட 2.70லேருந்து 3 லட்சம் வரைக்கும் விற்கிறாங்க. இந்த பேலரை உங்களுக்கு வெறும் ஒரு 2,10,000 தாங்க சொல்கிறாங்க. இந்த புது பேலரை நீங்கள் எடுத்துக்கலாங்க, நல்ல விலைக்கு வாங்கி தரோம். இந்த பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் கும்பகோணத்தில் இருக்குங்க. மாடல் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இயர் ஆஃப் மேனுஃபேக்சரு 1/2024ங்க. கோமதி பேலரு. இதோட சேர்ந்து இந்த பேலரில் கொடுத்த டூல்ஸு எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்குவாங்க. கோமதி பேலர் க்ரீன் சிஸ்டங்க, நல்லா ஹெவியாக இருக்குங்க. ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு ஸ்டாண்டு வருங்க. உங்களுக்கு இது வந்து கயிறு டைப்பு யூஸ் பண்ணிக்கலாங்க, உங்களுக்கு எலக்ட்ரானிக் டைப்பு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம வர டிராக்டர் பேலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்டு பேலருங்க, கத்தார் பேலரு. இந்த பேலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 மாடலுங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80,000 சொல்கிறாருங்க. எனக்கு ஒரு ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு பேலர் இருந்தால் போதுங்க, நானே ரெடி பண்ணி ஓட்டிக்குவேன் அப்படின்னு பண்ணிக்கலாம். இந்த பேலர் வெறும் 80,000 தாங்க சொல்கிறாங்க. கத்தாறு டீலக்ஸுங்க. சிங்கிள் செயின் உங்களுக்கு செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய புல்லட் செயின் டைப் வருங்க.
இந்த பேலர் நல்லா ரன்னிங் கண்டிஷனுங்க. கும்பகோணத்தில் பார்க்கணுங்க. பேலரோட விலை நிமித்தம் உங்களுக்கு 2019, விலை வந்து 80,000 சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், பேலரு, ரொட்டவேட்ரு, ஜேசிபி எதுனாலும் நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபாட் பேஜ் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர் மற்றும் பேலரை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பேலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கத்தார் ஹெச்டிங்க. மாடல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2024ங்க. ரொம்பவே லைட் யூசேஜுங்க. பேலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த பேலருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,10,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. அப்படியே உங்களுக்கு பேலரு எடுத்து அதிகமாக ஓடாமல் இருக்குங்க. நல்ல நல்ல கண்டிஷனாக இருக்குது. சில பேர் ஓல்டு டைப்பு மாடல் பேலர் வச்சுருப்பாங்க. அதை கொடுத்துட்டு நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கணுங்க, எனக்கு இதோட கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக 2 வருஷம் 3 வருஷம் உள்ள பேலர் வேணாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற பேலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க. கத்தார் பேலரு. இந்த பேலருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு 1,10,000 சொல்கிறாருங்க. நேரில் வந்தால் அனுசரித்து பேசிக்கலாம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீடாமங்கலம், திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் இருக்குங்க. இந்த பேலருக்கு 2020 மாடலுக்கு 1,00,000 ரூபா கேட்குறாருங்க. நேரில் வாங்க பேசிக்கலாம். இந்த பேலர் எல்லாமே ஓட்டி பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு ஒரு பேலரும் வேறு வேறு லொக்கேஷனுங்க. எந்த பேலர் வேணுன்ட்டு தெளிவாக கான்டாக்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அந்த பேலரை உங்களுக்கு நல்ல நிலைக்கு நம்ம வாங்கி கொடுப்போங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களுக்கு எந்த மாதிரி பேலர் வேணும், என்ன பட்ஜெட்டில் வேணும், எந்த மாதிரி டிராக்டர் வேணும், என்ன பட்ஜெட்டில் வேணும், நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர்ஸோ இல்லை பேலரோ நம்ம கண்டுபிடிச்சி நம்ம வீடியோ போடுங்க. உங்களுக்கு நல்ல பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். நிறையா நம்ம low budget tractor, low budget John Deere tractor எல்லாமே உங்களுக்கு சேல்ஸ் போட்டிருக்காங்க. இல்லை John Deere tractor வேணும், இல்லை 4710 நியூ ஹாலண்ட் டிராக்டர் வேணும், எம்எஃப் டிராக்டர் வேணாலும் எந்த டிராக்டர்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு லோன் ஆப்ஷனும் ஃபுல் லோனும் உங்களுக்கு பண்ணித்தரேங்க. இப்போ நம்ம ஒரு சோனாலிக்கா டிராக்டர் போட்டிருக்கோம். ஃபுல் லோனு ஆப்ஷனில் நம்ம போட்டிருக்காங்க. வெறும் நீங்கள் ஒரு 10,000 கட்டினீங்கன்னா உங்களுக்கு சிவில் ஸ்கோரு நல்ல நிலமையில இருந்தால் உங்களுக்கு ஃபுல் லோனு வாங்கி தரேங்க. உங்களுக்கு வெறும் 10,000 தர போதுங்க. உங்களுக்கு வாங்கிக்கலாம். மேலும் புது பேலர் வேணாலும் உங்களுக்கு லோன் பண்ணி தரோம். வேறு உங்கள்கிட்ட இருக்கின்ற டிராக்டருக்கும் லோனு வாங்கிக்கலாங்க. இந்த பேலர் வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, நல்ல விலைக்கு பேலரை வாங்கி தருவாங்க. நன்றி, வணக்கம்.